அத்தியாயம் 11. கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடந்து முடிந்த விபரீதத்தை ஜீரணிக்கவே சில நிமிடம் தேவைப்பட்டது 7 பேருக்கும். தேஜஸ்வின் மிரண்டு நின்றிருந்தான். இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணு என்ற ஸ்வரூப்பின் கட்டளையை கூட அவன் செவிகள் ஏற்கவில்லை. தேஜா! இம்முறை ஸ்வரூப் அழுத்தத்துடன் அழைத்ததில்தான் அச்சிலைக்கு உயிர் வந்து திரும்பியது. பாஸ் என மிரட்சியுடன் அழைக்க, நீ ஷாக்காகி நின்னது போதும், இந்த நாயை முதல்ல டிஸ்போஸ் பண்ணு என்றான் எரிச்சலாக. அவனுக்கு பின்னால் ஒளிந்திருந்து கருகி போன சடலத்தை கண்ணை மூடியும் திறந்துமாக பார்த்திருந்த உற்சவி, அது நாயில டைனோசர், பேய், ஆவியா எதுவும் கிளம்பி வந்துட மாட்டானே என கேட்டாள் அரண்டு. அப்படி ஆவியா வந்தாவது எதுக்கு இதெல்லாம் செஞ்சு தொலைச்சான்னு சொன்னா நிம்மதியா இருக்கும் என தாடையை தடவி கூறியவனை கொலைவெறியுடன் பார்த்தவள், அநியாயமா ஒரு மனுஷனை மிருகமாக்கி அருவமாக்கி வச்சிருக்கியடா, இனிமே எங்களுக்கு யாரு ப்ராஜெக்ட் தருவா? முதல்ல இந்த ப்ராஜெக்டை அட்டம் பண்ணதுக்கான செலவுக்கு யாரு காசு தருவா என கடுப்புடன் கேட்டாள். நடுக்கத்துடன் ஜோஷித்தின் கைகளை இறுக்கமாக பற்றி நின்ற விஹானாவும், ஆமாம் டார்லிங், வெளியில நிக்கிற ஆம்னி வேனுக்கு கூட இன்னும் வாடகை கொடுக்கல, மகராசன் நம்மள இவனுங்க கிட்ட கோத்து விட்டுட்டு போய் சேர்ந்துட்டான் என்றாள் எச்சிலை விழுங்கி. இன்னும் அஷிதா கட்டிலை விட்டு இறங்கவில்லை. எங்கே எழுந்து மீண்டும் நாயாக அவதாரம் எடுத்து விடுவானோ என்ற பயம் அகலாமல், நம்ம கிளம்பிடலாம் டால்ஸ், இனி இவனுங்க இந்த பேய் நாய வச்சு என்ன வேணாலும் செஞ்சுக்கட்டும், வேணும்னா அவுஜா போர்டை வச்சு இவன் ஆன்மாவை கூட எழுப்பி உண்மைய தெரிஞ்சுக்கட்டும், நம்ம கிளம்பிடலாம் என பயத்துடன் கூறினாள். உற்சவியும் அதனை ஆமோதித்து, ஆமா டைனோசர், சாரி ஸ்வரூப், நடந்த குழப்பத்துக்கு காரணம் இவன்தான், இனிமே உன் டாக்குமெண்ட்டை எடுத்து யார்கிட்ட கொடுக்கறது, சோ ஆபரேஷன் அபார்ட் ஆகிடுச்சு, எடுத்து வச்ச எங்க திங்ஸ், என் லேப்டாப் எல்லாத்தையும் கொடுத்துட்டினா நாங்க கிளம்பி எங்க பொழப்ப பாப்போம் என வெகு பணிவாகவே கேட்டாள். எப்படியோ இந்த பிரச்சனையில் மாட்டாமல் தப்பித்தால் போதும் என்றிருந்தது. பின் இந்த இறப்பிற்கான காரணத்தை தேடி காவலர்கள் வந்தால் இவர்களும் அல்லவா மாட்டிக்கொள்வார்கள். ஸ்வரூப் ஏற்கனவே பயங்கர குழப்பத்திலும் கோபத்திலும் பொசுங்கிக் கொண்டிருந்தான். இந்நிலையில் பெண்களின் தொணத்தொணப்பு மேலும் எரிச்சலூட்ட, திருட்டு வேலைதானே பார்க்க போற, என்னமோ கலெக்டர் வேலையை விட்டுட்டு வந்த மாதிரி கால்ல சுடுதண்ணி ஊத்தாத குறையா குதிக்கிற, என் அனுமதி இல்லாம 3 பேரும் அசைய கூட கூடாது என்றான் மிரட்டலாக. இப்படியே இவர்களிடம் கெஞ்சினால் வேலைக்கு ஆகாது என்றுணர்ந்த உற்சவி மற்ற இருவருக்கும் கண்ணை காட்டினாள். மேலும் இரு ஆட்களை வரவழைத்து தேஜஸ்வின் ராகேஷின் உடலை வெளியில் கொண்டு போகும் முயற்சியில் ஈடுபட, ஜோஷித் ராகேஷை பற்றிய தகவல்களை திரட்ட முயன்று யாருக்கோ போன் பேசிக் கொண்டிருந்தான். சஜித்தின் கரத்தில் ஏற்பட்ட கீறலின் வலி அதிகமாக அஷிதா அவனை விட்டு நான்கடி தள்ளியே நின்று கொண்டாள். தம்பியின் முகம் வலியில் கசங்கி இருந்ததில் சொரூப்பின் மனதிலும் பெரும் வலி எழுந்தது. அதில் அவன் அருகில் செல்ல போக அஷிதா அமைதியாக இராமல், ஏ சொரூப், அவன் பக்கத்துல போகாத, நீ ஜாம்பி படம் எல்லாம் பார்த்தது இல்லையா? ஜாம்பியால அட்டாக் ஆனவங்க அட்டாக் பண்ணுனா மத்தவங்களும் ஜாம்பியா மாறிடுவாங்கல்ல, அது மாதிரி உன் தம்பி இன்னும் கொஞ்ச நேரத்துல நாயா மாற போறான் என்றதில் சஜித் அவளை முறைத்து வைத்தான். ஸ்வரூப்போ, அப்படி மாறுனா முதல்ல உன்னதான் பிராண்டா சொல்லுவேன், மூடிட்டு அமைதியா இரு என சீறியவன் சஜித்திற்கு முதலுதவி செய்ய ஹாலுக்கு அழைத்து வந்தான். இம்முறை சஜித்தும் தடுக்கவில்லை. உற்சவிதான் அவ்வப்பொழுது நாய் மாதிரி குரைக்கணும் போல இருக்கா, நாலு கால்ல நடக்கணும் போல இருக்கா என சஜித்திடம் சந்தேகம் கேட்டுக்கொள்ள, விஹானா, உனக்கு எலும்பு துண்டும் பிஸ்கெட்டும் சாப்பிடணும் போல இருக்குதானே என்றால் எதையோ கண்டுபிடித்த பாவனையில். சும்மா இருங்கடி, கோபப்பட்டு கடிச்சு வச்சுட போறான், தொப்புல சுத்தி என்னால ஊசியெல்லாம் போட முடியாது என்னும் போதே அவர்களின் பேச்சில் கடியான சஜித் சொருப் மருந்திட்டு கொண்டிருந்த கையை வெடுக்கென இழுத்து கொண்டு தள்ளி நின்றிருந்த அஷிதாவை பிடித்து இழுத்தான். அவளது கையை பர்த்தடம் பதியும் அளவு கடித்து விட்டவன், நாயாகி சாவு போ என சாபமிட்டுவிட அஷிதா தான் வலியில் அலறி நாயாக மாறிவிடுவோமோ என்ற அச்சத்தில் மிரண்டாள். அந்நேரம் சொரூப்பிற்கு அலைபேசி அழைப்பு வர, ஏய் வாய மூடித்தொல என அஷிதாவின் தலையில் நங்கென கொட்டிவிட்டு தனியே சென்றான். எதிர்முனையில் கேள்விப்பட்ட தகவல் அவனை இன்னும் கோபப்படுத்த ஷிட் என்று காலை சுவரில் எத்தினான். அவனது நினைவுகளோ 2 வருடங்களுக்கு முன்னோக்கி சென்றது. சித்தூரில் மலை கிராமத்தில் இருக்கும் இன்றைய தலைமுறையினருக்கு இப்போதுதான் சிறிது சிறிதாக படிப்பறிவை புகட்டிக் கொண்டிருக்கின்றனர் நாயகர்கள். அதில் மருத்துவம் பயின்ற பெண்மணிகளும் அரசாங்க உத்தியோகத்தை பெற்றவர்களும் அதிகம். அப்படிப்பட்ட மலை கிராமத்தில் அவ்தேச குடும்பத்தின் ஆதரவில் படித்தவள்தான் நாகவல்லி. ஆந்திர பிரதேஷில் அமைந்திருக்கும் நெல்லூர் மாவட்டத்தில்தான் மாவட்ட ஆட்சியராக அமர்த்தப்பட்டாள். வேலைக்கு சேரும் முன்னர் அவள் அண்ணன்களாக எண்ணும் 3 ஆடவர்களிடம் ஆசி பெற்றுக் கொண்டவள், உங்களை போல நானும் மக்களுக்கு சேவை செய்வேன் அண்ணையா என்றாள் உறுதியாக. அவளை பெருமை பொங்க பார்த்த சொரூப், எந்த பிரச்சனை வந்தாலும் உனக்கு அண்ணனுங்க நாங்க இருக்கோம்னு மறந்துடாத தங்கச்சிமா என்றதில் ஜோஷித் கேலியுடன், அவ வேற ஊருக்கு போனதும் நம்மள மறந்தே போயிடுவா ஸ்வரா என அவளை கேலி செய்ய, என்ன அண்ணையா இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு வாழ்க்கை கொடுத்த உங்களை நான் சாகர வர மறக்க மாட்டேன் என்று உணர்ச்சி மிகுதியில் கண் கலங்கி இருந்தாள். உடனே சஜித், அவன் உன்னை கிண்டல் பண்றாமா, பத்திரமா போயிட்டு வா என்றதும் மெல்ல புன்னகைத்தவள், அம்மா அப்பாவையும் கூட தான் கூட்டிட்டு போறேன் என்றாள் தயக்கமாக. அவளை புருவம் சுருக்கி பார்த்த ஸ்வரூப் அவதேஷ், ஏன் தங்கச்சிமா அவங்கள கூட்டிட்டு போயிட்டா இங்க இருக்கிற நிலத்தை யாரு பாக்குறது என கேட்டதில் நாகவல்லி நெளிந்தாள். அது இல்ல அண்ணையா, அம்மா அப்பாவை கூட வச்சு பாத்துக்கணும்னு ஆசை, அதான் நிலத்தை வித்துட்டு போகலாம்னு என மென்று விழுங்கினாள். நிலத்தை வித்துட்டு ஊரை விட்டு மொத்தமா போயிடலாம்னு முடிவு பண்ணிட்ட அதானே என்றவனின் வார்த்தைகளில் இருந்த அழுத்தம் விழிகளிலும் பிரதிபலித்தது. ஐயோ அப்படி இல்ல அண்ணையா என்று மேலும் தடுமாறியவளை கடுமையுடன் ஏறிட்ட ஸ்வரூப், படிச்ச எல்லாரும் கிராமத்தை விட்டு பெட்டரான இடம் தேடி போயிடுறது, அப்புறம் மக்களோட புழக்கம் கம்மியாகிடுச்சுன்னு மலையையும் காட்டையும் அழிச்சு 8 வழி சாலை ஆக்குறேன் 10 வழி சாலை ஆக்குறேன்னு வர்ற அரசாங்கத்தை குறை சொல்றது. போன வருஷத்தை விட இந்த வருஷம் உன் கிராமத்துல 30% மக்கள் தொகை குறைஞ்சிருக்கு தெரியுமா நாகா? இதே மாதிரிதான் சுத்தி இருக்கிற மலை கிராமத்திலயும் நடக்குது. உங்களை அரசாங்கத்தோட சட்டத்திட்டத்தை எல்லாம் மீறி படிக்க வைக்கிறதும் அரசாங்க உத்தியோகம் வாங்கி கொடுக்கறதும் உங்களோட அடையாளத்தை அழிக்கிறதுக்கு இல்ல என்றவனின் பேச்சில் உஷ்ணம் கூடியது. எச்சிலை கூட்டி விழுங்கிய நாகவல்லி, அப்படி மொத்தமா எல்லாம் போகலாம் அண்ணையா, கொஞ்ச நாள்ல திரும்ப வந்துடுவோம், என் கிராமத்தை நான் விட்டுட மாட்டேன் என்றாள் சிறு குரலில். ஜோஷித் தான், அப்புறம் ஏன் நிலத்தை வித்துட்டு போற நாகா என முறைப்புடன் கேட்டதும், அடிக்கடி வந்து பாத்துக்கிறது சிரமம் அண்ணையா அதான் என்றதில் சொரூப் சற்று சிந்தித்து விட்டு, நிலத்தை வெளியாட்களுக்கு விற்க கூடாதுன்னு ஏற்கனவே சொன்னதான் ஞாபகம் என்றான் கூர்மையுடன். ஐயோ இல்லைங்க அண்ணையா, வெளி ஆளையெல்லாம் பாக்கல, உங்ககிட்டதான் கேட்டு உங்க விருப்பத்தோட தான் விற்கலாம்னு இருந்தேன் என அவசரமாக கூறியதும் சஜித், டேய் ஏன்டா அவளை இவ்ளோ கேள்வி கேக்குறீங்க, நீ எதுவும் யோசிக்காம கிளம்பு தங்கச்சிமா, நிலத்தை நம்ம ஆளுங்க பாத்துப்பாங்க, இப்போதைக்கு விற்க வேணாம் என்று ஆறுதலாய் பேசியதும் அவளுக்கும் சற்று நிம்மதி பரவியது. சரிங்க அண்ணையா என புன்னகையுடன் கிளம்ப எத்தனித்தவளை சொரூப்பின் அழைப்பு தடுத்து நிறுத்தியது. ஒரு நிமிஷம் இரு என அவளை நிறுத்தியவன், அம்மா என குரல் கொடுக்க, இதோ வந்துட்டம்பா என்றபடி கையில் தட்டுடன் வந்தார் சித்தாரா. புன்னகை கொஞ்சம் அமைதி முகம். கையில் வைத்திருந்த தாம்பூல தட்டில் பணக்கட்டும் பழ வகைகளும் புது புடவையும் மஞ்சள் குங்குமமும் நிறைந்திருந்தது. வீட்டிற்கு வந்து நிற்கும் எவராகினும் சரி, மனதை குளிர வைத்து அனுப்புவதே அவ்வீட்டினரின் வழக்கம். அந்த வழக்கத்தையும் வீட்டு பெண்கள் தான் செய்ய வேண்டும்.
சித்தாராவை கண்டதும் அவரது காலிலும் விழுந்து ஆசி பெற்ற நாகவல்லி அவர் அன்பாய் வழங்கிய தாம்பூல தட்டை வாங்கிவிட்டு, ஐயா இல்லைங்களாமா என கேட்டாள். இல்லம்மா, எல்லாரும் ஒரு விசேஷத்துக்கு போயிருக்காங்க. நீ இன்னைக்கு ஊருக்கு கிளம்புறன்னு தான் நான் மட்டும் வீட்டுல இருந்தேன். உனக்கு செய்ய வேண்டியதை செஞ்சு அனுப்புறது எங்க கடமை என்றவரின் வார்த்தைகளில் இருந்த அன்பில் உருகியவள் கண்கள் பணிக்க அவர்களிடமிருந்து விடை பெற்றாள். அவள் சென்றதும் சித்தாராவின் தோளில் கை போட்டு கொண்ட ஜோஷித், சித்துமா, இன்னைக்கு எங்களுக்கும் உங்க பொன்னான கடமைய நிறைவேற்ற வேண்டியது இருக்கு என்று விழிகளை உருட்டி கூறிட அவர் புரியாமல் பார்த்தார். சஜித்தோ, என்ன சித்துமா இப்படி முழிக்கிறீங்க? இன்னைக்கு வீட்டுல யாரும் இல்ல, அதனால இன்னைக்கு எங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் தான் வேணும். எனக்கு நூடுல்ஸ், பிரெட் டோஸ்ட் என்று ஆஜராக, எனக்கு ஃப்ரைட் ரைஸ் வேணும் சித்துமா என்று ஜோஷித் கொஞ்சினான். இருவரையும் கண்டு சிரித்த சித்தாரா, இன்னைக்கு காலையிலேயே உங்களுக்கு பிடிச்சத செய்யறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கி வச்சுட்டேன் கண்ணுங்களா, ஆனா எல்லாரும் வந்ததும் உளறி வச்சிடாதீங்க என்று கட்டளையிட இரு ஆண்களும் வாயை பொத்தி சொல்லவே மாட்டோம் என்று தலையாட்டினர். சொரூப் தான், ஆனா நான் சொல்லுவேனே என முறைத்து விட்டு, மா, ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு அப்பா சொல்லிருக்காருல்ல, உமாமாவும் ரூபி அம்மாவும் வந்தா உங்களை டின்னு கட்டிடுவாங்க என்றான் மிரட்டலாக. இதெல்லாம் அநியாயம்டா, நீ மட்டும் எங்க அம்மாட்ட பிரிஞ்சு செஞ்சு கேக்குறதும் வகையா சாப்பிடுறதும் பண்ணலாமாம், அத நாங்க பண்ணக்கூடாதாம் என்று ஜோஷித் சண்டைக்கு வர, சஜித்தோ, அது மட்டும் இல்ல, இவருக்கு என் அம்மா தான் ஊட்டி வேற விடணுமாம். ஒரு தடவை எனக்கு ஊட்டி விட சொன்னா கூட எங்க அம்மா என்ன கண்டுக்கிறதே இல்ல ஜோ என குறை சொல்லியதில் சொரூப் கேலியாய் புன்னகைத்தான். அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேணும்டா, நீங்க அதுக்கு சரிப்பட்டு வரமாட்டீங்க. அம்மா, இன்னைக்கு நீங்க எனக்கு பிடிச்சதுதான் செஞ்சு தரணும் என்று முகத்தை சுருக்க, சும்மா இரு ஸ்வரா, பாவம் பசங்க, பிடிச்சதை சாப்பிட முடியாம உங்க அப்பா சித்தப்பா எல்லாரும் ரூல்ஸ் ராமானுஜம் மாதிரி 1008 கண்டிஷன் போட்டு வைக்கிறாங்க. வயசு பசங்க இப்ப சாப்பிடாம எப்பதான் இதெல்லாம் சாப்பிடுவீங்க? நீங்களும் கொஞ்சமாவது இந்த காலத்து பசங்க மாதிரி தியேட்டர் டூர்னு என்ஜாய் பண்றீங்களா? அதுவும் இல்ல, எப்ப பார்த்தாலும் பிசினஸ், ஊர் பஞ்சாயத்து, குடும்ப கௌரவம்னு கடிவாளம் கட்டி விட்ட மாதிரி சுத்துறீங்க என இடுப்பில் கை வைத்து கூறியதில் மூவரும் சிரித்தனர். அப்ப நாங்க இப்படி இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா சித்துமா என ஜோஷித் கேட்டதில், பிடிக்கலன்னு இல்ல ஜோ, என் பசங்க ரொம்ப நல்லவங்க, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க, முக்கியமா வீட்டு பெரியவங்களை மதிக்கிறவங்க, பிசினஸ்ல உங்களை அடிச்சுக்க ஆள் இல்ல, அதே மாதிரிதான் ஊர் மக்களை பாத்துக்கிறதுலயும் எல்லாத்துலயும் எல்லாத்தையும் நினைச்சா எனக்கு பெருமையாதான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லல, அப்பப்போ உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கன்னு தான் சொல்றேன். சின்ன சின்ன விஷயத்த கூட தியாகம் பண்ணிட்டு ஒரு வட்டத்துக்குள்ள இருக்காதீங்க.
என்றதும், இத மட்டும் இப்ப தாத்தா கேட்கணுமாம் என நமட்டு நகை புரிந்த ஸ்வரூப்பை முறைத்து பார்த்தவர், இப்ப ஏன்பா அவரை இழுக்கிற என மிரண்டு சுற்றும் முற்றும் பார்த்தார் சித்தாரா. உங்களுக்காக பேசணும் பாரு, என்ன சொல்லணும் என்று மூச்சிரைக்க ஸ்வரூப் வாய்விட்டு சிரித்தான். பின் ஜோஷித், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல சித்துமா, நாங்க ஜாலியா தான் இருக்கோம், எங்களுக்கு பிடிச்சுதான் இதெல்லாம் பண்றோம் என்று அவர் மனதை சாந்தப்படுத்த மூவரையும் அமைதியாக ஏறிட்டவர், எல்லாமே பிடிச்சுதான் பண்றீங்களா என கேட்டார். சஜித், ஆமா சித்துமா, நம்ம குடும்பத்தோட பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கிறது தானே முறை, அதுதான் உங்க எல்லாருக்குமே மரியாதையும் கூட என்றான் மென்மையாக. அப்ப உங்க அத்தை பொண்ணுங்களை உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க தாத்தா எடுத்த முடிவும் உங்களுக்கு பிடிச்சுதான் இருக்கா என கேட்டார் சலனமற்று. அதில் மூவரின் முகமும் சற்று வாடித்தான் போனது. பிடிக்கவில்லை என்றதை விட சிறு வயதிலிருந்து உடன் வளர்ந்த பெண்களின் மீது எவ்வித ஈர்ப்பும் வரவில்லை என்பதே உண்மை. அதனை கனகச்சிதமாக தங்களுக்குள் மறைத்துக் கொண்டனர். ஸ்வரூப் சிறு நகையுடன், ஏமா அவங்களுக்கு என்ன குறை, அழகா இருக்காங்க, நல்லா படிச்சிருக்காங்க, நம்ம சொந்தத்துக்குள்ள இருக்கிற பொண்ணுங்க, அதுவும் சொந்த அத்தை பொண்ணுங்க, குடும்பத்தோட பழக்க வழக்கம் எல்லாம் அவங்களுக்கு அத்துப்படி, இதுக்கு மேல இதுல பிடிக்காம போக என்ன இருக்கு? நீங்க எங்களை பத்தி ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு நினைக்கிறேன், அதான் இப்படியெல்லாம் தோணுது என்றதும் சித்தாரா மகனை அழுத்தமாக பார்த்தார். அப்பார்வையின் அழுத்தம் அவனை சுட்டதோ என்னவோ, சட்டென அவரை பாராமல் திரும்பிக் கொண்டான். சஜித் அவனை காப்பாற்றும் விதமாக, அது சரி, இப்படியே பேசி எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைப்பா, எனக்கு செம்மையா பசிக்குது சித்துமா என வயிற்றை பிடித்து கொண்டு கொஞ்சியவன், வாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்று அவரை அடுக்கலைக்கு இழுத்து சென்றான். சித்தாரா சென்றதும் சொரூப்பும் ஜோஷித்தும் தான் யோசனையில் மூழ்கினர். டே ஸ்வரா, உண்மையாவே உனக்கு தாத்தா முடிவு ஓகேவா என கேட்க, தாத்தா முடிவு பண்ணிட்டாரு, அப்பா 3 பேருக்குமே இதுல ரொம்ப சந்தோஷம், அத்தை பொண்ணுங்க தானே, கல்யாணம் பண்ணிக்கிட்டா செட் ஆகிடும் ஜோ, உனக்கு பிடிக்கலையா என கேட்டான் வருத்தமாக. சேச்ச இல்லடா, நீ சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகிட்டா சரியாகிடும், அதுவும் உடனேவா கல்யாணம் பண்ண போறாங்க, நிச்சயத்துக்கே இன்னும் 2 வருஷம் டைம் கேட்டிருக்கோமே, அதுக்குள்ள அவங்களோட மெர்ஜ் ஆக ட்ரை பண்ணலாம் என்று சமாளித்தான். சஜித்தின் நிலையோ வெகு மோசம். கல்யாணம் செய்யாமல் சன்னியாசியாக சென்று விடலாமா என்றே சிந்தித்து விட்டான். அது அனைவரையும் வருத்தப்பட வைக்கும் என்றே முயன்று மனதை சமாதானம் செய்து கொண்டிருக்கிறான். பழைய நினைவுகளிலிருந்து மீண்ட ஸ்வரூப் பெருமூச்சொன்றை வெளியிட்டு ஹாலுக்கு வர, அங்கு ஜோஷித் சஜித்தின் காயத்தை கண்டு வருந்தி, ஹாஸ்பிட்டல் போகலாமாடா என கேட்டுக்கொண்டிருந்தான். சஜித்தோ, எதுக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணவா என காரமாக கேட்டு வைக்க ஜோஷித்தின் முகம் சுருங்கி போனது.
அவர்களுக்கு அருகில் வந்த சொரூப்பை இருவருமே நிமிர்ந்து பாராமல் திரும்பிக் கொள்ள அவனும் அவர்களை பாராமல், நாகவல்லியை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க, she is missing என கனத்த குரலில் கூறியதில் வாட் என இருவரும் சட்டென நிமிர்ந்து ஒரு சேர அதிர்ந்தனர். சஜித்தோ, இங்க என்னதான் நடக்குது, எதையோ தேடி இங்க வந்தா இங்க என்னென்னமோ நடக்குது என நொந்து கொள்ள ஜோஷித்தும் புரியாமல் நின்றான். அப்போதுதான் சுற்றி முற்றி தேடிய ஸ்வரூப், ஏய் அந்த 3 இம்சைங்களும் எங்க போனாலுங்க, ஏய் திருடி எங்கடி இருக்க என கேட்டு பல்லை கடித்து கர்ஜித்தவன் மூவரும் அங்கிருந்து தப்பித்திருப்பதை அறிந்து ஆத்திரத்தை கக்கினான். அத்தியாயம் 12. பெண்கள் மூவரும் தப்பித்து விட்டதை அப்போதுதான் உணர்ந்தனர் ஜோஷித்தும் சஜித்தும். அடிப்பாவி, என் பர்ச திரும்ப கொடுக்காமலே போயிட்டாளே என்ற கவலை சஜித்திற்கு. விஹானா சென்று விட்டாளா? ஒருவித ஏமாற்றம் தாக்க நின்றிருந்தான் ஜோஷித். சொரூப்பிற்கோ அப்பெண்களை வைத்து சாதிக்க வேண்டிய காரியம் நிறைய இருந்தது. அதனாலேயே அவர்களை அனுப்ப மறுத்தான். இப்போதோ தன்னையே ஏமாற்றிவிட்டு சென்றவர்களை எண்ணி கடுப்பு எழ உற்சவியின் மீது பெரும் கோபம் வந்தது. அந்த பொண்ணுங்க நமக்கு வேணும், நம்ம சொல்றத கேட்கணும் என யோசனையுடன் கூறியதில் சஜித், திருட்டு பொண்ணுங்களை நம்ம கூட வச்சுக்கிறது சேஃப்டி இல்ல என்றான் சலிப்பாக. இப்ப இருக்கிற நிலைமைக்கு அவங்கள வெளியில விட்டாதான் நமக்கு சேஃப்டி இல்ல. நம்ம கூட இருந்து நம்மளோட மூமெண்ட்ஸ் எல்லாமே வாட்ச் பண்ணிருக்காளுங்க. யாராவது காசை கொடுத்து விஷயத்த கேட்டா கூட அச்சு பிசகாம ஒப்பிச்சிடுவாளுங்க. ஏன் திரும்பவும் பக்காவா பிளான் பண்ணிட்டு வந்து திருடவும் செய்யலாம். That girl Utsavi சரியான விஷம் என கடுமையுடன் கூறினான். அதுவும் சரிதான் என இருவரும் யோசிக்கும் போதே, அது மட்டும் இல்ல என்ற சொரூப் மேலும் சில விஷயங்களை விவரித்து விட்டு கேட் அருகில் இருக்கும் சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்தவன் ஏளனமாய் புன்னகைத்துக் கொண்டான். சுவத்தில் அடிச்ச பந்து மாதிரி திரும்ப நம்ம கிட்டயே வருவாளுங்க இப்போ என எகத்தாளத்துடன் கூற எப்படி என்பது போல் பார்த்தனர் ஆடவர்கள். ஆடவர்கள் கவனிக்காத நேரத்தில் கதவு திறந்திருப்பதை பயன்படுத்தி மூவரும் வெளியில் ஓடிவிட்டனர். ஓடும் போதே, நிஜமா எனக்கு ஒன்னும் ஆகாதுல்ல டால்ஸ் என தோழிகளிடம் ஒரு முறை கேட்டுக்கொண்டாள் அஷிதா. அதெல்லாம் ஒன்னும் ஆகாது வாடி என விஹானா கூறும் போதே அந்த பிரம்மாண்ட கேட்டுக்கு அருகில் வந்துவிட்டனர். எஸ், இத ஓபன் பண்ணிட்டு ஓடுறோம், வீட்டுக்கு போயிட்டு தெளிவா ஸ்கெட்ச் போட்டுட்டு திரும்ப இங்க வர்றோம் என்று வெற்றி குறி போட்டுக் கொண்டாள் உற்சவி. எது மீண்டும் மீண்டுமா என விஹானாவும் அஷிதாவும் விழிக்க, பின்ன நம்மள அடைச்சு வச்சு எவ்வளவு டார்ச்சர் பண்ணுனானுங்க, என்ன அடிக்க வேற செஞ்சா அந்த டைனோசர், இதுக்கெல்லாம் பழி வாங்க வேணாமா, மறுபடியும் வர்றோம், வந்து இருக்கிற பணத்தை ஆட்டைய போட்டுட்டு போறோம், நம்ம ப்ராஜெக்டை கெடுத்து விட்டான்ல அதுக்கு பனிஷ்மெண்ட் என்று கூறிக்கொண்டே கேட்டை திறக்க முயல அந்தோ பரிதாபம், அதனை சிறிதும் அசைக்க இயலவில்லை. அதில் முகம் மாறிய உற்சவி, என்னடி இத அசைக்கவே முடியல, ஏறி குதிச்சிடுவோமா என கேட்டதில், இவ்ளோ பெரிய கேட்ல எப்படிடி ஏறி குதிப்ப, கை காலெல்லாம் உடைஞ்சா புத்தூர் கட்டு போட கூட கையில காசு இல்ல என விஹானா நொந்ததும், அதுவும் சரிதான், அப்போ நம்ம வந்த வழியிலேயே போயிடலாம் என சுவர் ஏறி குதிக்கும் பொருட்டு ஓட அஷிதா தான், எப்படியும் டெட் பாடிய கேட்டை தாண்டி கொண்டு போகணும் தானே டால்ஸ், ஆனா கேட்டு பக்கம் வரவே இல்லையே, வேற எங்க போயிருப்பானுங்க என சந்தேகமாக கேட்டாள். பின்னாடி கேட் எதுவும் இருக்குமோ? விஹானா சிந்தனையுடன் கேட்க, அதெல்லாம் இல்லடி, இந்த ஒரு கேட் தான் என்று கூறும் போதே ஓட்டத்தை நிறுத்தி இருந்தாள் உற்சவி. அவளது முகம் வெளிரி திகைக்க மற்ற இருவரும் எச்சிலை கூட விழுங்கவில்லை. அவளுக்கு எதிரில் வரிசையாக ராட்சத உருவில் 5-6 நாய்கள் வேட்டையாட காத்திருந்தது. என்னடி உண்மையாவே நாய் இருக்கு என்று விஹானா அதிர உற்சவி மெல்ல ஒரு அடியெடுத்து முன்வைத்தாள். அதற்கே அத்தனை நாய்களும் வெறி கொண்டு பாய்வது போல முன்னால் வர சட்டென காலை பின்னிழுத்து கொண்டவள் எங்கும் நகர இயலாமல் நொந்தாள். நம்ம திரும்ப கேட்டையே திறந்து பார்க்கலாம் என அஷிதா பின்னால் நகர எத்தனிக்க அப்போதும் நாய்கள் அவர்களை கண்டு உருமியது. போச்சு செத்தோம், இந்த நாய்களுக்கும் நமக்கும் ஏதோ பூர்வ ஜென்ம சொந்தம் இருக்கும் போல, நம்ம வரும்போது இதையெல்லாம் எங்க வச்சிருந்தானுங்கன்னு தெரியல என மிரண்ட உற்சவி அங்கிருந்த சிசிடிவியை பார்த்து விட்டாள். அதனை கோபமாக முறைத்தவள், டேய் டைனோசர், நீ எங்களை கோத்து விட்டு நாங்க பயப்படுறத பார்த்து ரசிக்கிறேன்னு எனக்கு தெரியும்டா, ஒழுங்கா வந்து உன் அசிஸ்டன்ஸை போக சொல்லு என்று நாயை சுட்டி காட்டி கூற, இவ என்னடி தனியா பேசிட்டு இருக்கா என குழம்பினாள் அஷிதா. உண்மையாகவே உற்சவியின் பயந்த வியர்வை வழியும் முகத்தை தான் ஆடவனது கூர்விழிகள் கூறு போட்டுக் கொண்டிருந்தது. அதனை கணித்து அவள் பேசியதும் விஷக்கிருமி என இழிவாய் புன்னகைத்தவன், வர இருடி என்றவாறு வாசலுக்கு விரைந்தான். அவர்களை கண்டு நக்கல் பார்வை வீசியவன் நாய்களுக்கு நடுவில் ஒரு காலை முட்டியிட்டு அமர்ந்து அதனை தடவி கொடுத்தான். என் பசங்க என்னை விட மோசமானவங்க திருடி, நானாவது மிரட்டதான் செய்வேன். இவனுங்க உன் குடலையும் ஈரலையும் தனித்தனியா எடுத்து என்கிட்ட குடுத்துடுவாங்க என்று புருவமுயர்த்தி அமர்த்தலாக கூறியதில் அஷிதாவிற்கே வாந்தி வருவது போல இருந்தது. இங்க பாரு, என்கிட்ட மட்டும் என் டூல்ஸ் எல்லாம் இருந்திருந்தா இந்த நாய்களை சாரி சாரி உன் பசங்களை ஏமாத்திட்டு கிளம்பி இருப்பேன். ஒரு சின்ன டெக்னிக்கல் ஃபால்ட் உன்கிட்ட மாட்டிக்கணும்னு என் தலையெழுத்து என எரிச்சலானாள். இனி உன் தலையெழுத்து என் கையில திருடி. இனிமேலும் உங்க 3 பேரையும் ஒன்னா சுத்த விட்டா சரிப்படாது. நான் சொல்ற வரைக்கும் நீங்க 3 பேரும் ஹவுஸ் அரெஸ்ட் ஆகி எங்க அசிஸ்டன்ஸா எங்க கூடவே இருக்கணும், சொல்றத செய்யணும் என அசட்டையுடன் அவன் கூறியதில் உற்சவி முறைத்தாள். Don't worry, நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படியேதான் இங்க இருந்து போவீங்க. இந்த விஷயத்துல எங்களை நம்பலாம். ஆனா சொல்றத கேட்கலனா டெட் பாடி கூட முழுசா இங்க இருந்து போகாது. என் பசங்க தான் உங்களை பிரிச்சு பார்ட்ஸ தனியா கழட்டி எலும்ப உடைச்சு சதைய பிச்சு என நாராசமாக பேச அஷிதா அங்கேயே குமட்டினாள். ஐயோ போதும், இதுக்கு மேல பேசுனா உன் வீடுதான் நாரி போகும் என கையெடுத்து கும்பிட்டாள். விஹானாவோ, இப்ப எங்களை என்னதான் செய்ய சொல்ற சொரு என்று முடிவாய் கேட்க அவனும் முடிவாக, சொல்ல வேண்டியதை ஏற்கனவே சொல்லிட்டேன், உயிரோட வீட்டுக்கு போகணும்னு ஆசை இருந்தா சொல்றத கேளுங்க என்றான் தோலை குலுக்கி. நாசமா போனவன் என முணுமுணுத்த உற்சவி, சரி கேட்டு தொலைக்கிறோம், முதல்ல உன் பசங்களை இங்கிருந்து அனுப்பு என்றவளை நக்கல் நகையுடன் ஏறிட்டவன், that sounds good, அவங்க இங்கேயே இருக்கட்டும், நீ மட்டும் என் கூட வா என்று விட்டு முன்னே சென்றான். நான் மட்டும்னு என கேட்டுவிட்டு மற்ற இரு பெண்களையும் பார்க்க, இப்ப இருந்து 3 பேரும் பாத்துக்கணும்னா அது நாங்க கூட இருக்கும் போது மட்டும்தான், தனியா மீட் பண்ண அலோடு கிடையாது, கம் என்றதும் உற்சவி கோபத்தில் வேக மூச்சுக்கள் எடுத்தாள். இப்ப நீ வரியா இல்லையா என கடுமை பொங்க கேட்ட சொரூப்பை முறைத்தவாறு விறுவிறுவென வீட்டினுள் சென்றவளுக்கு ஐயோ என்றிருந்தது. ஷவி போகாதடி என விஹானா கதறும் போதே அங்கு ஜோஷித் வந்தான். வந்தவன், சொன்ன ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கும் கேட்டுச்சுல்ல, இப்பத்துல இருந்து நீ ஏன் அசிஸ்டன்ட் விஹானா என்றதும், ஐய நீ விடுற புகைக்கு ஏன் நுரையீரல் தாங்காது சாமி, நான் உன் பிரதர்க்கே அசிஸ்டண்டா இருக்கேன் என்று முரண்டு பிடித்தாள். இந்த ஆப்ஷன் எல்லாம் உனக்கு யாரும் தரல, ஒழுங்கா என் ரூமுக்கு வந்து சேரு என்று கடிந்தவனுக்கு கோபம் வேறு வந்தது. இந்த மகாராணிக்கு என் கூட இருக்க கூட வலிக்குதாம், கேன்சர் வந்து சாக போறேன் என்ற புலம்பலுடனே அஷிதாவை பாவமாக பார்த்துவிட்டு விஹானா உள்ளே செல்ல அடுத்ததாக சஜித் வந்து கையை கட்டி கொண்டு நின்றான். அஷிதா அவனையும் நாயையும் மாறி மாறி பார்க்க சஜித்தோ, நான் கடிச்சாவது ஊசி போட தேவையில்ல, ஆனா இவனுங்க கடிச்சா என்று மேலும் பேச வர அவனை கை நீட்டி தடுத்தவள், கிச்சன்ல பிரெட் ஜாம் இருக்கா காட்சிலா, வா சாப்பிடலாம், புண்பட்ட நெஞ்ச பிரெட் சாப்பிட்டு ஆத்துறேன் என நொந்தபடி உள்ளே செல்ல அவளது புலம்பலில் மென்முறுவல் பூத்தது சஜித்தின் இதழ்கள். உற்சவியை தனது அறைக்கு அழைத்து சென்று அரை மணி நேரம் டைம், வேகமா ரெஃப்ரெஷ் ஆகு, கிளம்பணும் என கட்டளையிட்ட சொரூப் அவதேஷ் குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். கொய்யால யாரு யாருக்கு டைம் தர்றது என கடியானவள் மெல்ல வெளியிலிருந்து குளியலறை கதவை தாழ் போட்டாள். அவசரமாக சிந்தித்தவள் வாயில் கதவை திறக்க முயல அதுவோ எங்கிருந்து எந்த பக்கம் திறப்பது என்று கூட புரியாத புதிராக இருந்தது. அன்னைக்கு நைட்டு மட்டும் எப்படி ஈஸியா வந்தோம் என யோசித்த போதே புரிந்தது அன்று கதவு லேசாக திறந்தே இருந்தது என்று. என்ன உள்ள வர விட்டு டிராப் பண்ணிருக்கான், நானும் எலி மாறி அவன் வச்ச பொறியில சிக்கி சின்ன பின்னமாகிட்டு இருக்கேன் என உதட்டை பிதுக்கியவள் வேறு ஏதேனும் வழி இருக்கிறதா என்று ஆராய திரைசீலையின் மறைவில் வெளிப்பட்டது கண்ணாடியால் மூடப்பட்டிருந்த பால்கனி கதவு. எஸ் என தனக்குத்தானே கூறிக்கொண்டு வேகமாக அதன் அருகில் சென்றவளுக்கோ அது எந்த விதமான லாக் என்றே தெரியவில்லை.
அனைத்துமே ஸ்மார்ட் டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்டது என்றும் ஒவ்வொரு கதவிற்கும் சொரூப்பின் கைரேகைகள் அவசியம் என்றும் அதன் பிறகே புரிபட அந்த கண்ணாடி கதவை ஓங்கி மிதித்தாள். மிதித்த வேகத்தில் பின்னால் நகர்ந்தவள் எதிலோ முட்டி நின்றதில் படக்கென திரும்ப அங்கு இறுகிய பரந்த மார்பினை கையில்லாத பனியனில் மறைத்து கொண்டு திணக்கத்துடன் பெண்ணவளை பார்த்திருந்தான் சொரூப் அவதேஷ். நீயா என ஆசுவாசமான உற்சவி சட்டென நிமிர்ந்து, நீயா? நீ எப்படி வெளியில வந்த? நான் தான் பாத்ரூம் கதவை லாக் பண்ணிட்டேனே என குழம்ப, தப்பிச்சு போக ட்ரை பண்ணியோ என கேட்டான் பரிதாபத்துடன். அவள் முறைப்பை சட்டை செய்யாமல், பாத்ரூம் கதவை வெளியில லாக் பண்ணாலும் உள்ள ஓபன் பண்ணிக்க முடியும். உன் டூல்ஸ் பேக்ல நிறைய சாவி வச்சிருந்த. இப்ப இருக்கிற லேட்டஸ்ட் டோர்ஸ் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்க மாட்டியா விஷா? அப்பதானே ஸ்மார்ட் டோரை ஸ்மார்ட்டா ஓபன் பண்ணி நூதனமா திருட முடியும் என்றான் இலக்காரத்துடன். அதெல்லாம் அப்கிரேட் வெர்ஷன்ல கத்துக்குவேன் என நொடிந்து கொண்டவள், இங்க பாரு, என்ன செல்ல பேர் வச்சு கூப்பிடுற வேலையெல்லாம் வேணாம் என்று கட்டன் ரைட்டாக கூற அவனோ விழியிடுங்க பார்த்தான். யார் உனக்கு செல்ல பேர் வச்சது? ரொம்ப தான் ஆசை உனக்கு என அசட்டையுடன் கூற, இப்ப விஷானு கூப்பிட்டதானே, என் பேர்ல அப்படி ஒரு பேர் வரவே இல்ல. ஒருவேளை ஷவிய திருப்பி போட்டு விஷானு சொன்னியோ என அவன் அழைத்த பெயரில் ஆராய்ச்சியை தொடங்கினாள். அவளை ஒரு கணம் ஒரே கணம் ரசனையாய் தொட்டு சென்ற ஆடவனின் அழுத்த விழிகள் மீண்டும் கேலியுடன் ஏறிட்டது. அது சரி, உன் பேரே எனக்கு இன்னும் மனப்பாடம் ஆகல, இதுல அத ரிவர்ஸ் பண்ணி வேற கூப்பிடணுமாக்கும். நீ சரியான விஷ கிருமிடி திருடி. அந்த பேரை கூப்பிட்டா ரொம்ப லென்த்தா இருக்கா, அதான் ஷார்ட்டா விஷான்னு கூப்பிட்டேன் என விளக்கம் கொடுத்ததில் உற்சவி நெருப்பாய் காய்ந்தாள். நான் விஷக்கிருமினா நீ டைனோசர்டா என அவனுடன் மல்லுக்கு நிற்க அவன் அதையெல்லாம் காதில் வாங்கியது போல தெரியவே இல்லை. சிறு பையொன்றில் சில பொருட்களை எடுத்து வைத்தவன் அந்த பேகை அவளிடம் தூக்கி எறிந்தான். அதனை லாவகமாக கேட்ச் பிடித்தவள் அவனையும் பையையும் மாறி மாறி பார்க்க, இதுல சில கிட்டு இருக்கு, பத்திரமா வச்சுக்கோ, நான் கேக்கும் போது சட்டுன்னு எடுத்து தரணும் என்று கண்டிப்புடன் கூறியவன், நீ கிளம்பிட்டதன என கேட்டு அவளை மேலும் கீழுமாக ஆராய்ந்தான். 2 நாளா டிரஸ் கூட மாத்தல என முணுமுணுத்தவள், இப்ப எங்க கிளம்ப சொல்ற என்ன என கேட்டாள் கடுப்பாக. நெல்லூர், ஆந்திர பிரதேஷ் என அழுத்தமாக கூறியதும், என்னது ஆந்திராவா? இங்க கண்டமானது பத்தாதுன்னு ஆந்திரால போய் உப்பு கண்டமாகணுமா என விவேக் தோணியில் கதறியவளை கண்டு ஸ்வரூப் அவதேஷின் இறுகிய இதழ்களிலும் ரசனை புன்னகை எட்டி பார்த்தது.